தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. சந்தன குளத்துமானே ஏன் சந்திச்ச அழகு தேனே மலராத மல்லிய பூவே கொஞ்சம் மசுர புடுங்கு. தண்ணி கோடம் எடுத்து.
தண்ணி கொடை எடுத்து தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. மறுபடியுமா?
Sorry, wrong number. காவல்துறை எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
போலீஸ் வரல, போலீஸ் வரலனே, போலீஸ் வரல இன்னைக்கு.
காலமாடு முத்துராமபுரம் எச்ச
நான் தவிக்குதுன்ற வா. உன் முகர உன் முகர கட்ட கண்ணாடியா?
கலைமணி
கண்ணாடியா உனக்கு? என்ன கண்ணாடி உனக்கு? உனக்கு என்ன கண்ணாடி?
அடி ரவுடி முண்டை
ஏய் ஓகே.
இருங்கம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி நீக்குறக்கார இல்லம்மா.
ஏய் இல்ல என்ன
நான் ஒரு டீக்கு பஸ் ஸ்டாண்டில் திருறேம்மா. ஏம்மா
ஓ பா ஓ வெட்டல உன் வாய் வா
ஏய்
ஐயா வா வந்து பாரு.
டேய் டேய் திருப்பதி, அடே பப்புன்னு யாரா பாலமுருகா வாங்கடா, உங்களை மாதிரி ஆளுக்கு தாண்டா சரியா வரீங்க, வாங்கடா.
ஏ வாயா, எம்கேஆர்னு கூட்டிட்டு வந்திருக்காங்களா இன்னைக்கு? நீ ஏன் சிவகாமியா பாப்போ வா.
ஆத்தா பொம்பளையாள் பொம்பளையாள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பொம்பளை என்னன்னே பாக்கறா. வாயா ஐயா ஐயா இன்னைக்கு
அத்தி சட்டையை கழிச்சு விட்டா.
வா.
அடே இந்த நேத்திக்கரன் போட்ட கண்ணே எங்கடா கண்ணா?
ஏ கண்ண ராதாவோட போயிட்டாரியா. நீ வாயா பெண்ணோட வந்து பாரு.
ஏண்டா கையா ஏண்டா கையாட்டி ஏரியாவில் பொம்பளை ரெவடி வச்சு என்னை கொல்ல பார்க்குற கலைமணி.
என்ன
இருங்க அடி இருடி, ஓம் புருஷனுக்கு வீட்டில் சண்டைன்னா என்னைய போட்டு ஏண்டி இது வந்துட்ட?
பிளான் பண்ணி தானே உங்களை போட்டிருக்குது.
நான் தன்னால
பேசும், பேசி பாரும், பேசி தொலையும்.
நோ மடு டச் நோ. ஏ என்னடா கறக்காத மாடு சாணியில் விழுந்தது மாதிரி. டே இது நாடக மேடையா இல்லை கொலா சண்டைக்கு வந்துட்டானாடா? நான் என்ன நான் சும்மா தானடா வந்தேன்,
ஏய் பேசிய
பேச விடுமா.
ஆ பேசு பேசுன்றல. ஏ எப்பயா பேசுவ?
இந்த வார பொம்பளை வர
எப்பயா பேசுவ? பேச எப்ப பேசுவ? பேசுற பேசுற ஒரு மணி நேரம் நிக்கிற பேசு.
இருடி.
ஏய் உன் பொண்டாட்டியா நானே இருடி நொறுடின்னு இருக்க. ஏண்டா மானகட்ட மல்லார, நீ மட்டும் எனக்கு புருஷனா இருந்ததா சோத்துல வச வச்சிருவேன்டா. பேசு.
ஏ எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குமா?
ஏன் பொண்ணா மரியாதை கெட்டு போச்சா பொண்ணுக்கு?
பொம்பளை
ஏ எம்கேஆர்னு சொல்றாங்கல்ல, பேசு.
இதில் இளவட்டம் பூரா நல்லா இருக்குமே, பிட்டு படம் பார்த்தது மாதிரி இருக்குமே.
இதைத்தான் நிறைய பேர் கேட்குறாங்க, உனக்கு ஒன்றுமே செய்யாதுன்னு. ஏன்னா பொம்பளை செஞ்சால் அது நகைச்சுவை, ஆம்பளை நான் அப்படி செஞ்சதில்லை. ஆத்தா வேணும்னா இருமா
நீ செஞ்சிருந்தாதான் இங்க ஏதாவது வந்திருக்கும்ல.
ஆத்தா இருத்த பேச விடுறி, பேச விடுமா.
பேசியா ஒன்ன பேசியா ஏழு மணி நேரம் நின்று பேசுவியா?
இல்லை அஞ்சு இருங்க மேடம், சொல்ல விடுங்க, வாய்ப்பாடு சொல்கிறேன். அஞ்சு நிமிஷம் மேடையில் நிற்கிற எனக்கே உயிர் பயம் வருதே. ஆயில் ஃபுல்லாக இவ்வளோ ஓஎப்பி பதினஞ்சு ஐம்பது புருஷன் கலை அவனுக்கு தாண்டா முத மணப்பாறை முக்கு ரோட்டில் செல வைக்கணும்டா. சூப்பர் மாடு, சுத்து மாடு, ஒரு அண்டா இருத்தா இருமா ரைட்டு. ஆ
ஏய் மாடோ சுத்து மாடு நான் ஒத்துக்கிறேன். சரியான ஆம்பளை நீ எங்க இருந்து இளையாங்குடியில இருந்து வந்திருக்க.
நான் என்ன
என்னையா என்ன உன் ஊர் எருமநாய்க்கமா? என்ன ஊர் உன் ஊரு?
தமிழ்நாடு
ஏ தமிழ்நாடு தானியா. நீ என்ன வேற நீக்கிற கரணா நான் சொன்னேன். ஐயா தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஊர் என்ன ஊரு? ஆ ஆ கள்ளிச்சேரி.
கள்ளிச்சேரி.
ஐயா கள்ளிச்சேரி காளையா இல்லை இந்த சிவகாமியா? இந்த ஜல்லிக்கட்டை முடிஞ்சா திமுல பிடிச்ச அடக்கு அடக்கியா அடக்கு அடக்கியா. சரியான ஆம்பளை திமுல பிடிச்ச அடக்கு அடக்கு.
எங்க அடே ராதாகிருஷ்ணன் இதில் முட்டு பார்த்துட்டு தான் பெரியாஜிபத்தில் சேர்ந்தான்னு வந்தானே, எதிலடா பேப்பரில் ஓடுவேன்.
ஆம்புலன்ஸ் ரெடியா நிக்க சொல்லு.
ஒரே ஒரு விஷயம் கேட்டு பேசுங்க. உலகத்தில் என் தமிழன் பாயிர மாடு காளை மாட்டை பிடிச்சதே என் தமிழனுக்கு பழக்கம். உன்னைய மாதிரி காளை மாடு தவி கண்டு குட்டிய போட்ட பசுமாட்டை பிடிச்சி என் தமிழன் அந்த பேர் சம்பாரிச்சதே கிடையாது. கைதட்டுற கைதட்டு.
எப்படியாப்பட்ட காளைய பிடிச்ச ஆம்பளை இல்லையா?
ஏ
பேச விட்டுட்டல, ஒதுங்கிட்டல, பேச விடு. இல்லை வாயில தூக்கி எதையா வச்சுடுவேன்.
வேணா வேணா
ஆமாம் தெரிஞ்சுக்க, ஏ எதையா வச்சுருவேன்.
வாயில தூக்கி
ஒழுங்கா உட்காரு.
நன்றி.
ஆ வணக்கம். கோடிட்ட இடங்களை நிரப்புக.
எப்படி சிக்க வச்சிருக்காங்க கலைமணி குடும்பம்.
ஆ சரி, எப்படியாப்பட்ட காளைய அடக்குனாலும் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல அதுதான் பேர் போன ஜல்லிக்கட்டு. அங்க எப்படியாப்பட்ட காளையை அடக்குனாலும் ஆம்பளை வீட்டுக்கு வந்து பொம்பளைக்கு அடங்குனா தாயா கஞ்சி. இல்லை முச்சந்தியில் உட்காந்து தான் ம் தெரிஞ்சுக்க.
ஏ போடி முண்டை லூசு முண்டை மயிரை புடுங்க.
உனக்கு துணி துவச்சு போடுறது யாரு? பொம்பளை. உனக்கு சோறாக்கி போடுறது யாரு? பொம்பளை. உனக்கு ஏ உன்னை பெத்தது யாரு? பொம்பளை. உன்னை வளர்த்தது யாரு?
ஆத்தா ஆ
பொம்பளை. பத்து மாசம் சுமந்து புள்ளைய பெத்தது பொம்பளை. இவ்வளவு வேலையை செய்யற பொம்பளை. ஆம்பளை என்னமோ சொல்லிக்கிட்டு காளையத்தான் அடக்குவீங்களாம்ல? அடக்கு அடக்கியா?
நான் என்ன அப்படின்னா, இது சிங்கம் சரியா, பெண் சிங்கம்.
ஏய்
சரியான உன் ஆண் சிங்கத்தை வந்து என்னை அடக்க சொல்லு, இல்லைன்னா அசிங்கப்படுத்திடுவேன் பாத்துக்க.
இரு, இது ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் உள்ள வாங்கலேன்.
ஏய் எதுக்கியா
இப்போ ஒன்றும் கிடையாது. அப்பயும் பார்த்த வேலையை பின்னாடி செய்யறது யாரு?
மையன்
மயன். நான் உங்களுக்கெல்லாம் அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம்.
சரி,
எனக்கு முடியாட்ட யார் செய்வா?
நான் கவலையே பட மாட்டேன். எல்லாரும் வரிசையா டோக்கன் எம்கேஆர்ட்ட வாங்கிக்கோங்க. எம்கேஆர்
நேரம் ஒரு நாலஞ்சு பேர் மண்ணை கிளறி இருப்பேன். நமக்கு வாய்ப்பு கொடுத்தா அப்படியே சுருங்கி மாதிரி சுத்தி.
ஆத்தாடி ஆத்தாடி, நீங்க மாமாவளை பாக்குறீங்களா?
இருங்க, நீங்க இருங்க மேடம், நான் எவ்வளோ டீசெண்டாக கோஆப்ரேட் பண்ணுறேன்.
ஆ, என்ன வரிசையா வாங்கண்ணா, என்னால முடியல வரிசையா வாங்க சொல்லியா?
இருமா, நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்றேன்?
பத்து மாதம் சுமந்தது யாரு?
யோ இல்லையா, நீ இப்ப வரிசையா வர சொன்னீல, நீ ஆயிரம் பேர் வந்தாலும் சரி ஐயாயிரம் பேர் வந்தாலும் சரி சிவகாமி தாங்குவேன்.
இருமா.
வரிசையா வர சொல்லு, டோக்கனை வாங்கிட்டு வர சொல்லு முதலன்ட்டேன்.
ஏ இவ கேரளாடா.
ஏன் இல்லை என்னன்ற, எதையும் தாங்கு இதையும் சிவகாமி வர சொல்லு. உன்னை ஆம்பளை கூட்டத்தை வர சொல்லியா, வர சொல்லியா?
ஏ இருடி. ஏ காளி மயிர் மாலை தாள புலந்தூரம் ஒரு
ஏ கோத்தா மாவனே ஈரலை எடுத்து முடியும் பாத்துக்க.
அவளை எதுக்கு எடுத்தாலும் என்னடி செவரொட்டி தூக்கி அடிக்க வர்ற?
ஏ எதையா செவரொட்டி
செவரொட்டியா? எதுனா செவரொட்டி?
என்னடா இது மயிர் இது? இதை போய் நான் எந்த பொம்பளைட்ட ஆம்பளைட்ட சொல்ல முடியும்?
சொல்லு.
நேற்று மேடையில் ஒரு பொம்பளை இப்படி இப்படின்டா அவன் கேட்பேன் எதடாண்டு.
எதை?
ஐயோ நாசமாக போக.
ஏய் அடக்க சொன்னதி தமிழ.
பெண்கள் நல்லா சொன்னீங்க, நல்ல கொஸ்டின் தான்.
ஓ
பத்து மாதம் திஸ் கர்ப்பப்பை.
அங்க விளக்கண்ண நாலாம் கிளாஸ் போக தெரியாது, தமிழ் வச்சு இங்கிலீஷ் பீஸு
இங்கிலீஷ்
பங்காளி.
ஓ முகரக்கட்டைக்கு.
இந்த இந்த அம்மா பேசும்போது நான் பேசணும்னா பேசுறேன், விளக்கம் சொல்லுவேன்.
நான் பேசலைங்க, பேச சொல்லுங்க.
லேடிஸ் உன் கர்ப்பப்பை உன் கிளியாஞ்சட்டி. ஏ இது நக்கல் மேல கண்டாளி மலை. அப்புறம் எதுக்கு பயப்படுற? பேசுவேன், விளக்கம் சொல்லுவேன். எம்கேஆர் இந்த வந்துட்டு எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு அவன் தான் குடிய கெடுத்தவன்.
உனக்கு ஓட்டு போடுறாங்க, அடி ஓடி. இதுல நாம வேற போட்டுக்க, உனக்கு நாம தாண்டி.
உன் கிளியாஞ்சட்டி ஸோ லேடிஸ் அண்ட் ரெண்டுக்கு நாலு பிளாட்
ரெண்டுக்கு நாளா?
The sense this ராணாட்ட முறுக்கம்பி ஒன்று இன்ச்சு சல்லி The space மட்டம் பேஸ் மட்டம் உன் மட்டக்கம்பு டூ தூ குண்டு
ஒன்று ரெண்டு சொல்லியா? முதல்ல உனக்கு கூண்டு இருக்கா இல்ல மட்டை கம்புனாச்சும் இருக்கா?
ச ச லென்த் கட்டில் ச குப்புற
ஆ ஆ குப்பரை போட்டு உன்னை குனிய வச்சு கொடுத்தாங்க.
ச ரிங்கு ரிங்கா ரிங்கு ரிங்கா நோ எஸ் ச மியூசிக்
ம் ஆ இந்த ஆள் பேசுறது ஏதாவது புரியுதா?
is a கர்ப்பப்பை ச லிகோட் எவரி செனை.
பேசுற இங்கிலீஷ் ஒன்றும் புரியலையே.
ஏய் நான் பேசுறது யாருக்குமே புரியாத பேச போறா.
வெள்ளைக்காரன் மட்டும் கேட்டா
ஆனா என் இளைஞர்களுக்கு மட்டும் இது புரியும். இப்ப நான் சொல்ற டைலாக் ஒட்டு மொத்தமே கைதட்டுவாங்க. ரெண்டு இன்ச்சு ஓஸ் Orange coupling Greece கா கிலோ புதுக்கு மருந்து ரெண்டு சொட்டு
விளக்கணை வாங்கிக்க,
விளக்கண நோ this மண் ஒட்டும்.
கூட ஐஸ்கிரீம் சேர்த்து வாங்கிக்க.
Is is ladies and down it's Jallikattu காலை ஜம்பிங். தூசரா முறை spin bowling this pitch every bouncer and wicket baby. அவங்க மூத்திரத்தை குடி.
நான் எதுக்குடா குடிக்கிறேன் முண்டை, நீ வாங்கி குடுறா காண புண்ணாக்கு.
ஆனா சரக்கு அடிக்கிறீங்க மூத்திரத்தை
அடி போடி மூணு காசு முண்டை, நீ வாங்கி குடுற மூத்திரத்தை முடக்கு முடக்குன்னு.
சரக்கு அடிக்கிறீங்க மூத்திரத்தை குடிக்காத.
ஆ அதான். ஏ வாயா கருமா.
ஏன்னா அவன் பேமெண்ட்டை தவிர ஒரு நாளைக்கு ஒரு சரக்கு அடிப்பேன்.
ஏ
குடிச்சேன்னா மொத்தம் உனக்கு வெட்டிடுறேன். என் ஆம்பளை எதில் குறைச்ச?
ஆ நான் இப்போ என்ன சொல்கிறேன்,
மூணு பேரை ஏற்றிட்டு போய் செல்லக்கூடிய இடத்துக்கு சரியா செய்கிறேன் பாரு, அது சாதனை இல்லையா? பொம்பளை this urine
ஏய் ஏ இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் நீ பேசுனதை நான் பொறுமையாக இருந்துட்டேன்.
யூரின் பாஸ் பண்ணும்போது கூட இருங்க மேடம்
பொறுமையாக சோத்தா மைக்க தூக்கி கொடுத்து ஆ நெல்லு, நீ பேசுனீல.
பேசுறேன். சிறுநீர் கழிக்கின்ற பொழுது கூட பள்ளிக்கூடத்திலே வாத்தியார் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளை எழுதி பழகிறேன் பாரு தமிழை.
அடே அப்பா இங்கிலீஷை பாரு.
ஒண்ணுக்கு இருக்கும்போது கூட ஆனா ஆவன்னா எக்குக்கு தண்ணி இல்லாட்டா மறுபடியும் குடிச்சிட்டு வந்து புள்ளி வச்சுட்டு தாண்டா போவேன் தமிழை.
ஆ ஆ இந்த ஆள் அதுக்கு அதுக்கு
ஆனா நீ என்ன செய்வ? குழி பறிக்கின்றாய். வாழ்க்கையிலே ஆண்களுக்கு குழி பறிக்கிறாய். டபுள் மீனிங் நோ.
சிங்கிள்
ஒன்னு டொங்காஸ், த்ரீ காஸ், ரெண்டு ரூபா காயின்,
சிங்கிள் மீனிங்.
எல்லாம் சரி. இந்த இந்த டொங்காசுக்கு விளக்கம் கொடுக்காம உன்னை விட போறதில்ல.
டாஸ். இருநூறு காசு இருக்கும்போது ஒரு காசை தூக்கி எறிகின்ற பொழுது டொங்கி என்று கேட்கும்.
ஏ இந்த டொங்காசுனா என்னையா?
இது டொங்காஸ். ஃபர்ஸ்ட் நைட்ல அவன் செய்யறது நூறு ரூபா காசு
ஆ சரி, எந்த காசாக இருந்தாலும் சரி, நூறுரூவா காசாக இருந்தாலும் சரி, இப்போ உனக்கு தூக்கு குண்டு மட்டக்கம்பு சரியா இருக்கா?
இருக்கு.
ஆ இல்லை கேட்குறேன், உனக்கு தூக்கு குண்டு சரியில்லை, மட்டக்கம்பு சரியில்லை, நீ எங்கடி அங்கே கப்ளிங் போட போற, ஓசு போட போற?
அது ஒவ்வொரு வீடுகளிலையும்
ஏண்டி கேன புண்ணாக்கு, ஓ ஓசும் சரியில்லை, உன் கப்ளிங்கும் சரியில்லை.
இருமா.
ஏ எனக்கெல்லாம் சரி.
சரி பேசுங்க, நான் பேசல பேசல பேசல.
ஏ நான் பேச விட்டுட்டேன் உன்னைய, நம்மளை சரியா பேச விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, இப்போ நல்லன்னா என்ன செய்வேன்னு தெரியாது. கப்புளிங்காம்ல ஆ உன் கப்புளிங்களை தூட்டிட்டு போய் கட்டில என்னை போட்டு நீ சென்னை ஆக்கிட்டாலும் என்ன சொன்ன? கற்பப்பை. என்ன சொன்னார் அடுத்து? சென்னை. அடே அப்பா உங்க இங்கிலீஷில் பொட்டை நாய் போட்டு யார ஆ பேசியா சாண்டஸில் நிற்கிற பேசு.
எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் அங்கே கொத்தனார்னு ஒரு புண்ணியவான் வரவில்லை என்றால் வீடு கட்ட முடியாது.
ஆ
புண்ணியமான தொழில். அதுக்கு நான் வீரம் தான் சேர்த்தேன்.
ஆமாம், அதுக்கு சித்தாளுன்னு ஒரு ஆள் நான் சட்டியை உனக்கு தூக்கி தரணும். நான் சட்டியை தூக்கலைன்னா கொத்தனார் அங்கே உனக்கு வேலை கிடையாது பார்த்துக்க.
கிடையாது. ஏ ஆம்பளை சித்தல வேலை பார்க்கலையா?
என்ன பொம்பளை இது ஒன்ற?
ஏ பொம்பளை இல்லாம ஆம்பளை எங்கே வேலை பார்க்குறியா? எப்படி கரண்டி எடுக்கிறேன்? ஏய் பொம்பளை நான் சட்டியை தூக்கி தரல, உன் மொட்டை கம்பை மொட்டை சவுத்துல வச்சுட்டு சப்பு சப்புன்னு தான் அடிச்சிருக்கணும்.
லேடிஸ் This முணுமுணுப்பு கசகசப்பு.
தெரிஞ்சுக்க.
ஆனா பாய்ஸ் this முணுமுணுப்பு this சீமக்கருவ மண்டி எவரி லென்த் பாஸ் பாஸ். தலை நாடகமா டேய் இவன் வேற டொயின்னு மயிறு. அவன் என்ன செய்யலாம்? அவனை மாதிரி செய்ய முடியாது. கையிலையும் பொத்துக்கிட்டு படம் பார்ப்பான்.
ம் ஏன் ஏன்
ஏன் செல்லில் சார்ஜ் இல்லைன்னா யாருக்கும் லைன் போகாது.
அதே அப்பா.
அவன் படம் போகாட்டா அவன் திருப்பி லைன் அட்டாச் ஆயிரும். ஹலோ,
ஆ அதாவது சார்ஜ் ஏற்றுறதுக்கு பின்னு சரியா இருக்கா? பின்னு சரியா இருக்கா சார்?
எந்தெந்த ஜெல்லுக்கு எந்தெந்த பெண்ணு ஓடணுமோ அதே மாதிரி என் தமிழே தன்னுடைய மனையை தவிர மாற்று பெண்களை பூரா அக்கா தங்கச்சியை நினைக்கக்கூடிய வந்து அந்த தமிழ்.
ஏ கொலகாரி ஆயிருவேன், கொலகாரி ஆயிருவேன். ஓ ஆம்பளைய சரியான ஆம்பளை. நம்ம கோயில் பேர் என்னங்க? என்ன கோயில் உள்ள இருக்கு? ரெனகாளி. எங்க அம்புட்டு ஆம்பளைய குளிச்சுட்டு வந்து சத்தியம் பண்ண சொல்லு.
வந்த
பொம்பளை தான் பொண்டாட்டியை தவிர்த்து அல்லா பொம்பளை அக்கா தங்கச்சியா தான் பார்ப்பேன், ஆத்தாவா தான் பார்ப்பேன் சத்தியம் பண்ண சொல்லியா? உன் பொம்பளை உன் ஆம்பளை கூட்டத்தா? ஆ அதுக்குன்னு நான் எல்லா ஆம்பளையும் சொல்ல, ஒரு குறிப்பிட்ட சில ஆம்பளைகளாம் இருக்குங்க பொட்டை பொறிக்க முட்டை.
ஒரே ஒரு விஷயம், நல்ல கொஸ்டின் தான். பொண்டாட்டியை தவிர
நீ பண்ணலைன்னா நான் வருத்தப்படுறதே கிடையாது.
பொண்டாட்டி பிரைவேட் ஏடிஎம் மிஷின் பிரைவேட் அதான் சொல்கிறான். அதான் இதே கொஸ்டினை நான் கேட்டால் நீங்கள் எங்கே போய் நக்குவீங்க?
ஏய் கேளு கேளுயா.
ஏறுமா உலகத்தில் அப்படி எடை போட்டு ஃபில்டர் பண்ணால் நூற்றுக்கு மூணு பேர் தான் தருவேன்.
ஆ ஆ ம் உனக்கே தெரியுது உன் கூட்டத்தை பற்றி.
அவன் ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயம், எல்லாருமே எடுத்தவொடனே என்ஃபீல்டு ஓட்டுனீங்களா ப்ரோ? கிடையாது. சைக்கிள் சைக்கிளுக்கு ஊடு கம்பி அங்கே கிடையாது.
ம் உன் கம்பி இப்போ இங்கே நுழைஞ்சிச்சு, கம்பியை பிடுங்கிடுவேன் பார்த்துக்க.
சாரி சாரி மேடம், அது வரப்பு
ஆ சரி
கம்பிக்குள்ள விட்டு ஓட்டுறேன்.
சரி.
அப்புறம் டிஎஸ் ஃபிஃப்டி வீட்டு வேர் வீட்டு வேர் வீட்டு வேர் எம் எயிட்டு ஹீரோ ஹோண்டா, அதுக்கப்புறம் என்ஃபீல்டு.
ம் ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்மகனும் பள்ளிக்கூட காதல், அது சைக்கிள்.
ஆ நான்லாம் என்ன தெரியுமா செய்வேன்?
காலேஜ் படிக்கும் போது காதல், ஹீரோ ஹோண்டா.
ம்
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் புல்லட்டு.
ம் ம் புட்டு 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 புட்டுன்னு ஓடுமே.
அது எப்படி வேணா ஸ்டார்ட் பண்ணலாம். துட்டு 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 துட்டுன்னு
ஆ ஸ்டேரிங்கை பிடிச்சி ஓட்டுவியா? பிரேக் போடுவியா? ஆனால்
நாலு வழி சாலருக்கு
நான் ஒன்று, நான் என்ன தெரியுமா, இந்த சைக்கிள்லாம் ஓட்டி பழனதுக்கப்புறம் இந்த புல்லட்டு இந்த எக்ஸலு இதெல்லாம் ஓட்ட மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக வண்டி ஃபோர் வீலர் தான். அட் எங்கள் அக்கா மக்கள் ஸ்டேரிங்கை பிடிச்சி கீரை மட்டும் போட்டேன்னு வச்சுக்க, முதல்ல ஃபஸ்ட்டு கீரு, அடுத்து செகண்ட் கீரு, அடுத்து தேர்டு கீரு, ஃபோர்த்து கீரு, அடுத்து ஃபிஃப்த்து கீரு இருக்கு பாரு. அப்படி சுற்றி விட்டு தூக்குனேன் உன் கீரு பிடிங்கிரும் பார்த்துக்க, ஒழுங்கா வா.
அவன் எல்லா கீரும் வெளியில ஓட்டா அவன் புருஷன் ரிவல்ஸ் சார்.
நாலு வழிச்சாலை இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் போறதுக்கு இடம் இருக்கு.
செத்த அத்தோட
இங்கே இத்தனை கூட்டம் இருக்கு, நம்ம ஓடி போவோம் புதுக்கோட்டை. ஏ அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு.
ஏ அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு. ஏய் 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 ஏய்
இருங்க இருங்க. அந்த குலுக்குன இதுல குலுக்குங்க, இதுல விழுகட்டு. ரெண்டு பேரும் குலுக்குனீங்கல்ல.
ப்ரோ என்ன வியாபாரம்?
பழம் வாரா பழம்.
ஓ வாழைப்பழம்.
உன் மூஞ்சிய வச்சா எவன்டா வாங்குவேன்? என்னடா அப்படி இருக்க லாடம் கட்டின மாடு மிச்ச மாதிரி. போடா
நீ போடா,
வாடா.
நீ வாடா. ஐ, உங்களுக்கு பழம் வேணுமா? ஆனா இந்த பழம் உங்களுக்கு பத்தாதே.
அண்ணே அண்ணே சிவாமி
ஏ நீ எப்படிப்பட்ட பழமா இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவேயா.
ஐயோ, இந்த பழம் உங்களுக்கு காணாதே.
ஐயோ ஏ எங்க? ஏ இது என்னலையா பச்சை புள்ள குஞ்சாட்டம் இருக்கு.
நீங்க வரைதானே, நீங்க வரைதானே ஏந்திரம் பழம் வாங்கிட்டு வந்திருப்பேனே.
ஆத்தாடி.
இங்க வாண்ணே, உன் முகத்தை கடைசியா பார்த்துக்கிறேன். அடே நீ கடை தெரியாம காசை கொடுக்குறடா, அவ என்னையே நம்மளை உச்சியில ஊத்த ரெண்டு யூனிட்டை வச்சு அடிச்சுட்டாடா.
எதுக்குடா உப்பு வைக்கிற?
என் ஆற்ற வைரமே மருதமணி அறுபது அடி கம் அனாதையா ஜாகிறதுக்கு பழம் சாப்பிட்றான்டா.
ஏலே, நான் பெரிய கண்டல் லாரியவே ஓட்டணும் வேண்டா.
பழைய வெள்ளைய தேவா கண்டெய்னர் லாரியா இல்ல கண்டார்?
கண்டல் லாரியவே ஏறி ஓட்டுவேன். நான் லாரி தான், நான் குட்டி யானையும் ஓட்டுவேன், பெரிய கண்டல் லாரியும் ஓட்டுவேன்.
ஏ ஏ கண்டெய்னர் லாரியா?
டிரைவர் டிரைவர்னு பழையாச்சு.
ஆ
ஒரு சீட்ல உட்காந்து ஓட்டுறதுக்கு என்ன இருக்கு?
ஆ
என்னையா
என்ன?
நீ எனக்கு சின்னமா வேணாம்.
என்னது சின்னம்மாவா?
ஆ சின்னம்மா.
ஏய் எனக்கு எல்லாமே பெருசா தானே இருக்கு, எனக்கு சின்னவன் சொல்ற இருந்தாலும்
ஐயோ ஐயோ, இப்படி ஒரு பொம்பளை.
என்ன நல்லா இருக்கீ நல்லா இருக்கீங்களா நீங்க?
கலைமணிக்கும் கண்ணனுக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி. கலக்க ஒவ்வொரு நாளைக்கு அத்தும் இல்லாம பத்தும் இல்லாம போட்டா
சாப்பிட.
இன்னைக்கு தான் சாப்பிடுன்னு சொல்லியிருக்கான்.
ஆ
ஏதாவது கொஞ்சம் சின்ன பிள்ளைய வச்சிருந்தேன், என்னை கிட்டத்திலே விட மாட்டேன்.
ஆ ஏண்டா ஏ ஏண்டா ஒட்டடக்கம் பாட்டு இருந்துட்டு அப்ப நான் என்னை பார்த்தா என்ன கிழட்டு முட்டை மாதிரி இருக்கா?
நீ தினமும் வா. உன்னை கிளடியா.
ஏண்டா ஏண்டா
வா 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 வா.
ஏண்டா ஊதுபத்தி மாதிரி இருந்துக்கிட்டு என்னை பார்த்தா கழட்டு முட்டை மாதிரி இருக்கா? ஏண்டா கழட்டு புண்
மூணு பத்துங்க, பத்து தான், பத்து எடுத்து போறது சொறி விடு. பத்து எடுத்து சொறி விடு, அப்படியே குபு குபு குபுன்னு புகையா வரும். டக்கு டக்கு.
எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் வேணும், நீங்கள் பார்த்து.
என்ன
மயிறு மலை நான் புலந்துரிய மயிறு மலை. நான் உன்னை எதுவும் சொன்னனாக்கா?
மச்சான் வாங்க.
மச்சான
ஆமா அக்காண்டா, நீ எனக்கு மச்சான் தானே. நம்ம எதையும் பார்ப்போம், கடல்ல இறங்கி முக்கியம் எடுப்பான்.
ராதாகிருஷ்ணன் பயந்துட்டானா?
சாவுங்கடா ரெண்டு பேரும் சாவுங்கடா.
சட்டையை புலந்துற மயிறு.
ஏ விடுப்பா பாவம்.
ஏ நீ போடி கண்டாலே முண்டை உன்னை எடுத்து தாண்டி கேவலம் ஒரு உளுந்த வடைக்காக என் சட்டையை கழிச்சு விட்டியாடா.
ஏய்
ஏ அரிப்படுத்த சக்காலத்தி மலை,
தயா
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துல சண்டை இழுத்து விட்ட.
ஏய் ஏய் அதுக்கு போய் இத்தனுக்கு போய் அலையிறீங்க? ஏண்டா கேன புண்ணாக்க. ஏய்
சண்டையா அதுக்காக வரும் சண்டையா.
ஏய் மாமா மருதமணி மாமா
இந்த மேடையோட சரி, இனிமேல் சட்டை பிடிக்கிற தோழி வச்சுக்கிட்டா
மருதமணி மாமா நீ தான் ஜெயிப்பன்னு நான் சொல்றேன் நானு.
நான் தான் போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
பொம்பளை ஏக்கரா ரப்பு ரப்புன்னு அடிச்சா நீ குளிர் காஞ்சிட்டு போலாமனோ?
ஏய் சரியான ஆளு என் மாமா மருதமணி ஜெயிச்சு பாரியா.
ஏ நீ உன்னைய பாரு.
துணியை விடுறா, துணியை விடுறா.
என்னது என்னடா மொட்டை நாக்கு போல என்னடா பேசுறேன்? அத்தி மொத்த போடுறேன்.
ஏய் எனக்கு தெரியும் என் மாமா மருதமணி தான் ஜெயிப்பான்னு. ஏய் சொல்ல குட்டி நீ தான் ஜெயிப்ப. நான் சொன்னேன் அப்ப இது ஒண்ணுக்கு உதவாதுன்னு.
நீ என் கண்ணத்தை தொட்ட நான் ஒரு வட்டம்
அவன் எதை சொல்றான் தெரியுமா?
தெரியலையே எதங்க சொல்றாரு?
அதான் அவன் சொல்றான்,
எது எனக்கு ஒண்ணும் புரியல. எது
புரியாததை புரிய வைக்கும் புது இடம்.
நீ பாடும் போது நீ பாடும் போது எனக்கு செந்தட்டி அரைச்சது அப்பன மாதிரி.
முகர இது பழசு.
என்ன சொன்ன? இன்னொரு தடவை
இன்னொரு தடவை தட்டு. ஏய்
புடிச்சிட்டு என்னடா பண்ண போற?
ஏ சூப்பர். பஞ்சவர்ண பச்சைக்கிளி இத மாமாவுக்கு புச்சக்கிளி நான் உனக்கு.
இந்த பாட்டை நீ நல்லா ஆம்பளை பாடு.
எப்படி பாடுவேன்?
ஏ பாடியா?
பாட்டுல நான் பேர் வாங்க வேண்டாம்.
ஏ பாடு பாடுங்கோ.
அப்புறம் பஞ்சவர்ண பச்சை கிளி சிவகாமியா பொத்த
டேய்
அவன் என்ன சொல்லான் தெரியுமா?
டேய்
உன்னை அவன் சொல்றான், அவன் சொல்றான்,
எது எதியா என்னையா சொல்ற இருந்தாலும் எனக்கு பாஷை புரியல.
அவன் பஞ்ச பண்ண பச்சுக்குளி சிவாமியா அவன் அவன் சொல்றான், அதை சொல்றான் அவன்.
சென்னை பாஷை. பச்சைக்கிளி ஆ புடிச்ச கிளி தானே. எங்கே திருப்பி அந்த பாட்டை பாடு. பஞ்சவர்ண பச்சை கிளி மாமாவுக்கு புச்ச கிளி.
பச்சை கிளி. ஆ, உனக்கு பிடிச்ச கிளி. நான் பாடுறது பஞ்சவர்ண பச்சை கிளி சிவகாமியா
பூதி பூதி
இன்னும் புரியலையா? ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பிடுவா.
முகர கட்ட
குயிலே குயிலே ஊமையிலே.
முகர கட்ட. நான் அந்த வேலையை செய்யற.
ஏ பூங்கையிலேயா
எரும மாடு எரும மாடு எரும மாடு.
அவன் அவன் உன்னை சொல்றேன், ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், அவன் சொல்றேன், அவன் சொல்றேன்.
என்னையா ஓவாயி அப்படி போகுது?
என்ன வாய
அதை அதை விட மோசமா போதே ஓவாயி.
அவன் வாய் அளவு வச்சு காமிக்க கூட தெரியல.
இங்க வாயா. ஏ அளவு அந்த ஆள் தப்பா வச்சுட்டாரு. அளவு தப்பா வச்சுட்டாரியா.
ஆளுலையே அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி
ஆளுலையே அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி தாய் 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 தாய். W W champion. அவன் அதை தான் பாக்குறேன்.
செத்து போனாண்டி.
முகர கட்ட அவன் சாபிரியா. நீ நாடி நரம்பெல்லாம் ஓடுதான் பாரு, ஹார்ட் பீட் ஓடுதான் பாரியா.
நீ என்ன நான்
ஏய் சாகடிச்சிட. ஏ எரு ஏ போத்தா மாவனே, நீ தூக்குற அந்த எதை பாக்குறாரு?
பக்கத்துல வந்து நெல்.
இதுக்கு தான் தூக்குறியா? ரெண்டு பேரும் சொல்லி வச்சு செய்றீங்க.
சரி, அதுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கிக்க. விடு.
ஐயோ.